இலங்கை நாட்டோட அரசியல் களம் தற்போது என்ன நடந்து கொண்டிருக்குது இலங்கையில்? இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ள கைதாகலாம். ஈஸ்டர் 21 குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் கிட்டத்தட்ட நெருங்கிட்டினான். முக்கியமான ஆதாரங்களை கையகப்படுத்தி முக்கியமான சகாக்களை கைது செய்து அவர்களின் ஊடான விசாரணை கட்டம் கட்டமாக முடிவடைந்து இன்னார் தான் சூத்திரதாரி என்று சொல்லி கிட்டத்தட்ட 90% உறுதிப்படுத்தப்பட்டது. மறைமுகமாக யாருக்குமே ரகசியம் கசியாத வகையில் குற்றப்புலனாய்வு துறையினரால் இலங்கை அரசால் குறித்த நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. மக்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆட்சியில் தற்போது இருக்கிற இந்த என்பிபி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த ஆட்சியில் இருக்கிறவங்க அந்த பிரதான சூத்திரதாரியை கட்டாயம் கைது செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கையிலையும் இருக்கிறாங்க. தேர்தலுக்கு முந்தைய வாக்குறுதியிலும் சரி, தேர்தலுக்கு பிந்தைய காலப்பகுதியிலும் சரி, லஞ்ச ஊழல் ஒழிப்பு தொடர்பான சகல நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டு முன்னகர்த்தி கொண்டு கேட்கல இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான பிரதான சூத்திரதாரியை கைது செய்து உள்ள அடைப்போம் என்று சொன்ன வகையில அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் முடிவடைஞ்சு சகாக்களை கைது செய்து சகாக்கள்கிட்ட நடத்தப்பட்ட கட்டங்கட்டமான விசாரணை அடிப்படையில் அந்த பிரதான சூத்திரதாரிகள் ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை, அவங்கள சுற்றி இருக்க சகாக்களே எல்லாரும். பொதுவாக இந்த தேர்தல் பிரசார மேடைகளில் என்பிபியால் முன்வைக்கப்படுற கருத்துக்களை நீங்கள் வழியாக உற்று நோக்கினீங்கன்னா பார்க்கலாம். கடந்த காலத்தில் ஆட்சி மேடை வருவதற்காக நடாத்தப்பட்ட தாக்குதல் தான் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல். ஸோ இப்போவே உங்களுக்கு தெரியும் யாரை கைது செய்வாங்கன்னு சொல்லி. இலங்கை அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் காணப்படுது. எந்த நேரத்திலும் என்ன நடக்கலாம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போல இனியும் ஒன்று நடக்கலாம். அதனால இந்த விசாரணையை பாருங்க, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு விசாரணை அப்படியே மறைஞ்சிட்டுது. வெளி விடுறாங்க இல்லை, என்ன நடக்குது நடக்குன்னு சொல்லி சரியான முறையில் வெளி விடுறாங்க இல்லை. ஊடகங்கள்லாம் யூகிக்கும் வகையில், நாங்கள் கூட வர்ற செய்திகளை யூகிக்கும் வகையில தான், பிரதானமான யூடியூபர்ஸ் எல்லாம் இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகிக்கும் வகையில தான் எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருக்காங்க. சரியான விசாரணை முடிவுகளை வெளியே விடுறாங்கல்ல. பிள்ளையானுக்குள்ள என்ன நடக்குது, பிள்ளையான விசாரணை போய் கொண்டு கேட்கல இந்தியாவில் dan piyasath வந்து கொலை செய்யப்படுறார். அதுல ஏற்கனவே 3 பேரை கைது செய்கிறாங்க. பிறகு தந்தை மகன் மேல சந்தேக கண்ணோட்டம் கொண்டு பயணத்தடை விதிச்சு அவங்கள்ட்ட தொலைபேசி அழைப்புகளை வந்து ஒட்டு கேட்கறதுக்கான அனுமதிகளை நீதிமன்றத்தில் போடுறாங்க. வழக்குகளை திசை திருப்புறாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னு சொன்னா டான் பிரியாசிட மனைவியில தங்கச்சியை கைது செய்திருக்காங்க, சம்பந்தமே இல்லாமல். ஆனால் அங்கதான் மெயின் பாயிண்டே இருக்குது. குறித்த உளவு வேலையெல்லாம் பார்த்து அவர்களோட நண்பர்களை அந்த இடத்துல அதை நகர்த்தி அவங்க இருக்கும்போது அங்கே அவங்கள சுடாம டான் பிரியாசத்தை மட்டும் சுட்டு கொலை செய்தது. அவர் எந்த அளவு எப்படியான விஷயங்கள் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தோட சம்பந்தப்பட்டிருக்கார் போன்ற விடயங்கள் எல்லாம் வந்து இப்போ தோண்ட தோண்ட வந்து கொண்டிருக்குது. இனிமேல் இந்த கைது செய்யப்பட்டிருக்க 3 பெண்கள், அதாவது டான் பிரியசாத்திர மனைவிய தங்கச்சி உட்பட 3 பெண்கள் கைது செய்திருக்காங்க. அவங்களை கிண்டும் போது தான் உண்மையானது வெளிச்சத்துக்கு வரும். இப்ப அரசாங்கம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை, அதாவது கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தரை கடத்தி கொலை செய்த அந்த விவகாரத்தின் கீழால கைது செய்யப்பட்ட பிள்ளையான கட்டம் கட்டமாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களை கொண்டு வந்து அதில் இவர் சம்பந்தப்பட்டிருக்கார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்படுதே தவிர அரசாங்கம் அவரது வாயால் உறுதிப்படுத்தல இவர் சந்தேகப்பட்ட இதுல உள்ளடங்கியிருக்காரு. ஆனா அவர் வாயால் அவர் எழுதின புத்தகத்தாலே அவர் அம்பிட்டிருக்கார். அதே மாதிரி அவர் வாயால் கொடுத்த வாக்கு மூலத்தாலே அம்பிட்டிருக்கார். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பிள்ளையான கூப்பிட்டு குற்றத்தடுப்பு புலனாய்வு திணைக்களத்தால் வந்து வாக்குமூலம் பெறப்பட்டது. அந்த வாக்குமூலத்தில் கொடுத்த வாக்கு மூலத்தினூடாகவும் இவர் கொஞ்சம் பிடிபட்டிருக்கார். அப்போ இப்போ குற்றப்புலனாய்வு திணைக்களம் என்ன சொன்னா, பிள்ளையான் கொடுக்குற வாக்கு மூலங்கள் வந்து முன்னுக்கும் பின்னுக்கும் முரணானதாக இருக்குது, எதுவுமே பொருந்தாத வகையில தடுமாற்றங்களோட இருக்கிறதால இவரை மேலும் நாங்கள் விசாரிக்கின்றோம் தான் சொல்லியிருக்காங்களே தவிர விசாரணையில என்ன விஷயங்கள் வருதுன்னு சொல்லல. அடுத்த கட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கை அரசு மறைமுகமாக காய் நகர்த்தி கொண்டு போகுது. முப்படைகளை கொண்டு கொழும்புக்குள்ள திடீரென்று ஒரு கலவரம் உருவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி என்பிபி அரசு, அதாவது இந்த வருகிற தேர்தலை கொஞ்சம் அமைதியான முறையில கொண்டு போகணுமென்றக்காண்டித்தான் இதை தாமதப்படுத்துறாங்களா, அல்லது கொழும்பு வந்து ஒரு பிரதானமான இடம், தற்போது இலங்கை பொருளாதார ரீதியில வந்து பாதிக்கப்பட்ட நிலையில சுமூகமாக வர்த்தக நடவடிக்கைகள் போய் கொண்டிருக்குது. திரும்பவும் மீண்டும் ஒரு போராட்டம் கொழும்புகளை வெடிக்குமா இருந்தால் அது பொருளாதாரத்தை இன்னும் பாதிக்கும், மக்கள் நடவடிக்கை நாளாந்த நடவடிக்கையை இன்னும் பாதிக்கும்ன்றதால அதால அவங்க வந்து தாமதப்படுத்துறாங்கன்னு தெரியாது. ஆனா மக்கள் எதிர்பார்த்திருக்க இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான அந்த பிரதான சூத்திரதாரி யார் என்று சொல்லி 100க்கு 90% அரசாங்கம் பிடிச்சிட்டது. எல்லா ஆதாரங்களும் கையில் இருக்குது. மிச்சம் அந்த 10% நிரூபிச்ச கையோட குறித்த நபரை மட்டும் இல்லை, இந்த ஆட்சி அமைக்கிறதுக்காக குறித்த நபரோட சம்பந்தப்பட்ட அனைவரையும் சேர்த்து ஒரேடியாக கைது செய்வதற்காக மறைமுகமாக ரகசிய ரீதியில முப்படைகளுக்கும் அறிவிச்சாச்சு, இவரை நாங்கள் கைது செய்யும் போது சரியான முறையில கைது செய்யணும்னு சொல்லி. எந்தவித ஒரு பிரச்சனைகளையும் உருவாக்கினா கொழும்பு மாவட்டத்தில் எல்லா நடவடிக்கைகளும் ஸ்தம்பித்து போகும். அதோடு சேர்த்து ஆர்ப்பாட்டங்கள் நடக்கக்கூடிய முக்கிய இடங்களுக்கு அநேகமான பாதுகாப்பு படைகளை இறக்குறதுக்கும், முக்கியமாக காவல்துறைகளை கொண்டு குமிக்கிறதுக்கும், இந்த கைது நடவடிக்கை உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் அந்த கைது நடவடிக்கை செய்கிற அண்டிலிருந்து முக்கியமாக பிரதான இடங்கள் இருக்கு தெரியும் தானே, கொழும்புல ஆர்ப்பாட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்கள், பிரச்சனை எங்கெங்க வந்து மக்களால் உருவாக்கக்கூடும் அப்படியான இடங்கள்ல வந்து அடக்குமுறைகளை கையாளுறதுக்காக முப்படைகளையும் தயார் நிலையில இருக்க சொல்லி ரகசியமான ஒரு தகவல் வந்து அரசாங்கத்துக்குள்ள போய்கொண்டிருக்குது. ஆனால் நார்மலாக சொல்ல போனால் தேர்தல் பிரசாரங்களையும் சரி, என்பிபி அமைச்சர்களோட வாயிலிருந்து வார்த்தைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்சி அதிகாரத்தில் ஏறுவதற்காக செய்யப்பட்ட தாக்குதல் என்று சொல்லிக்கல உங்களுக்கு தெரியும் எந்த புள்ளியை அவங்க கைது செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி. இதனால இலங்கையில திடீரென்று, இலங்கையில கொழும்புல மட்டுமில்லை எல்லா இடங்கள்லையும் திடீர் திடீரென்று சம்பந்தமே இல்லாம கலவரங்கள் நடக்கக்கூடும், தாக்குதல் நடத்தக்கூடும். ஈவன் ஈஸ்டர் தாக்குதல் மாதிரி இன்னொரு தாக்குதல் கூட நடத்தக்கூடும் இதை குழப்புறதுக்காக. ஏன்னா நான் ஏற்கனவே சில வீடியோக்குள்ள சொல்றேன்னா, ஒரு சில பிரச்சனைகளை வந்து மறக்கடிக்க செய்யணும்னு சொன்னால் புதுசாக ஒரு பிரச்சனை வரும். அதனால இன்னொரு தாக்குதல் பாரிய அளவில் நடந்ததுன்னு சொன்னால் இதுக்குரிய விசாரணைகள் எல்லாமே ஸ்தம்பித்து போகும். ஸோ இதனால இலங்கை வாழ் மக்கள் அவதானமாக இருக்கணும். இனி வரும் காலங்களில் பொதுவாக இந்த வருகிற உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச பிறகு சில வேளை இந்த கைது நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படலாம், அல்லது அதுக்கு முன்னரே ஆரம்பிக்கப்படலாம். அப்படி அதுக்கு முன்னர் நடந்ததுன்னு சொன்னால் சில வேளை கலவரங்கள் பாரிய அளவில் வெடிச்சுன்னு சொன்னால் நீங்கள் நினைக்க வேண்டாம் சாதாரணமாக அவங்க ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க, ஒரு இராணுவ படை தங்களோட கைவசம் வச்சிருந்தவங்க. ஸோ இதனால இது இராணுவ புரட்சிக்குள்ளேயும் வரலாம். அப்படியும் நிறைய பிரச்சனைகளை வந்து எல்லாராலையும் சிந்திக்க வேண்டியிருக்கு. அதனால தான் இலங்கை அரசு மெது மெதுவாக காய் நகர்த்தது. தற்போது நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி பிள்ளையாண்ட நடக்கிற விசாரணை தொடர்பான அறிக்கைகளை கூட வெளியே விடுறதுக்கு இலங்கை அரசாங்கம் தயங்குது. அதே வேளை மற்ற தரப்புல பார்த்தீங்கன்னு சொன்ன இப்போ dan பிரியதாஸ் கொலை செய்யப்பட்ட பிறகு இப்போ மஹிந்த ராஜபக்ச தரப்போட நாமல் ராஜபக்ச தரப்போட வந்து பயங்கர அச்சத்தில் இருக்கிறாங்க, என்ன நடக்கும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இப்போ அவங்களோட செய்தி கூட கருத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஐடிக்கு விசாரணை போகிற அனைவரையும் சுட்டுக் கொள்றாங்க. அதை விட முக்கியமான பிரச்சனைன்னு சொன்னால் நாமல் ராஜ ஷானி அபேசேகரன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அவர் குற்றப்புலனாய்வு முக்கிய அதிகாரியாக அந்த குழுவுக்குள்ள அனுரகுமார திசாநாயக்கா தூக்கி வச்சிருக்கார். அவர் ஏற்கனவே அதில் இருந்து அறிக்கைகளை தயாரித்து கோத்த ராஜபக்சட்ட கொடுத்த டைம்ல அதுல இருந்து நிறைய பக்கங்கள் இல்லாமல் செய்யப்பட்டது, நிறைய அறிக்கைகள் அளிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு அவர் பழிவாங்கப்பட்டார் அரசியல் ரீதியாக. பிறகு இந்த அரசாங்க ஆட்சியில கூட அவர் வந்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கிய ஒரு நபராக இந்த குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணை குழுவுக்குள்ள அங்கம் வகிச்சிருக்காரு. ஸோ கடந்த காலத்துல ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான அறிக்கைகளை தயாரிச்சு முக்கிய பாயிண்ட்ஸுகளை வச்சிருந்த இந்த ஷானி அபேசேகரை வந்து இப்போது அனுரகுமார திசாநாயக்கட இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணை குழுவுக்குள்ள உள்ள வந்தது நாமல் ராஜபக்சக்கு என்ன பக்க சார்பாக செயற்பட போறாருன்னு சொல்லி இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி மக்களிடையே பிரச்சாரங்களை பரப்பி கொண்டிருக்கிறார். ஆனா உண்மைக்கு சொன்ன போனீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்சக்கு பயம் வந்துட்டு எந்த வழியில தப்பிக்கிறது, என்னென்ன பிரச்சனை வரப்போகுது. இப்போ அவங்க ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்க, ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்ட பிரதான சூத்திரதாரியை மட்டுமல்ல, பிரதான சூத்திரதாரியை சுற்றி இருக்கிற சகாக்கள் எல்லாரும் மண்டைக்குள்ள அதுல யாரை பிடிக்கிறாங்களோ அவன் அண்ணன் தம்பி சித்தப்பன் மாமன் மச்சான் பராமகன் எல்லாரும் தான் உள்ள போக வேண்டி வரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கை அரசியல் களம் இவ்வளவுக்கு சுட சுட போய்கொண்டிருக்குது. இன்னும் ஓரிரு தினங்கள்ல இந்த கைது நடக்கலாம், அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிஞ்ச பிறகு கைது நடக்கலாம். ஏனிமின் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்க நாளைக்கும் கைது நடக்கலாம். ஸோ இலங்கை அரசாங்கம் எந்த வகையில இந்த ரகசிய நகர்வுகளை நகர்த்தி கொண்டு போகுது, எதற்காக இந்த ரகசிய நகர்வுகள், யாரை கைது செய்ய போறாங்க, கைது செய்த பிறகு கொழும்புல நடக்க போற பிரச்சனைகள் என்ன, கைது செய்த பின்னர் இலங்கை பூராகவும் நடக்க போற பிரச்சனைகள் என்ன, திடீரென்று வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படியான வகையில இலங்கை அரசாங்கம் வந்து அதை கையாள போகுதுன்னு சொல்லி அடுத்த வீடியோல நம்ம வழியா பார்ப்போம். ஸோ என்னோட வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்களை நான் ஃபியூச்சரில் பதிவிடும்போது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நாங்கள் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.